நான் முடியாதுன்னு சொன்னேன், கட்டாயப்படுத்தி நிற்க சொன்னாங்க. நான் ஓட்டு கேட்க மாட்டேன்னு, நீங்கள் கேட்க வேண்டாம் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு கட்டாயப்படுத்தி நிப்பாட்டினாங்க. அண்ணன் போஸ்ட்டு, நான் ஓட்டு கேட்கல, அண்ணன் போஸ்ட்டு இது பண்ணேன். பட்டாவே இல்லாமல் இருந்தவங்களெல்லாம் பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன். பட்டா வாங்கி கொடுத்து தொகுப்போடெல்லாம் கட்டி கொடுத்துருக்கேன். ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும்பொழுது நிறைய இந்த ஊரில் நிறைய குளம், குடி தண்ணி கிடையாது. எல்லா குளங்களையும் வெட்டி ரொம்ப சிறப்பாக 5 வருஷம் பொது வாழ்க்கையை எனக்குன்னு பயன்படுத்திக்கிட்டதில்லை, மற்ற ஜனங்களுக்காக உழைச்சிருக்கேன், அவ்வளோதான். வைஸ் சேர்மனாக இருக்கும்பொழுது பிடிஓ ரோடு, வீடு கட்டி கொடுக்கறது, பாலம் கட்டுறது, இப்படி ஏராள வேலைகளை போட்டு ஒரு 50,000 ரூபா பணத்தையும் கொடுத்து சிமெண்ட்டு கிமெண்ட்டெல்லாம் சொல்லி விட்றேன், இந்த வேலையை நீங்கள் செய்யுங்க, உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீ கட்சியில் ஒன்றும் சம்பாதிக்கலை, அதனால் இந்த வேலையை செய்யுங்க, வேறு வகையில் நாங்கள் உதவி செய்ய முடியாது, இதை செய்யுங்க செய்யுங்க, யார் பேர்லேயாச்சும் போட்டுக்கிட்டு செய்யுங்க, உங்கள் புள்ள பேரில் போட்டு செய்யுங்க அப்படின்னு வேணாம் பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன் 50,000 ரூபாய். ஜனங்களுடைய பிரச்சனைக்காக போராடுற கம்யூனிஸ்ட் கட்சி தானே போராடுது. நிலத்துக்காக, கூலிக்காக, கோயில் பிரவேசம், விழுந்தாமாடி கோயிலில் உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க, சாமி கும்பிட்றதுக்கு எட்டி நிற்கணும், அது பெரிய போராட்டம். கலெக்டர் வந்து சொன்னார், அந்த ஜனங்களே உள்ளே வர மாட்டாங்க போல இருக்க, பயந்துக்கிட்டு அப்படின்னு. நான் அழைச்சிட்டு வர்றேன். சிறப்பான ஊழியர்களெல்லாம் கட்சியில் கொண்டாந்துருக்கேன். இந்த வட்டாரம் பூரா, Sozhavithyapuram, கீழ்வேளூர் தாலுக்கா, இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் உறுப்பினராக இருக்கேன். 1970லேருந்து கட்சியில் இருக்கேன். நாகை வட்டம் ஒன்றா இருக்கும்பொழுது வைஸ் சேர்மனாக இருந்தேன். 59 ஊராட்சியில் வைஸ் சேர்மனாக இருந்தேன். அதுக்கு பிறகு ஒன்றியம் பிரிஞ்சதும் ஒன்றிய கவுன்சிலரு, கட்சி பொறுப்புள்ள மாவட்ட செயற்குழு உறுப்பினராக பல ஆண்டுகள் ஃபுல் டைம் ஒர்க்கரு. 70லேருந்து கட்சியில் இருக்கேன். பல போராட்டங்கள், கூலி போராட்டம், பல அரசியல் போராட்டம் எல்லாத்துலேயும் கலந்துக்குவேன். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஜெயிலில் இருந்திருக்கேன்.
நீ கட்சியில் சேர்ந்தீங்கல்ல, அப்போ வயசு என்ன உங்களுக்கு? கட்சியில் சேரும்போதும்
கட்சியில் சேரும்போது.
கட்சியில் சேரும்பொழுது 1970ல் கட்சியில் சேர்ந்தேன். 35 வயசுல கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேலே கட்சி ஃபுல் டைம் ஒர்க்கர். தஞ்சை மாவட்டம் ஒன்றா இருக்கும்பொழுது கட்சியில் மாவட்ட குழு உறுப்பினர், தொடர்ந்து ஃபுல் டைம் இருக்கார். கட்சி பணி தான், பொது தொண்டு தான், வாழ்நாள் பூரா பொதுவான எல்லா அரசியல் கட்சிக்காரங்களும் நேசிக்கக்கூடிய வரையில் கட்சி வித்தியாசம் இல்லாமல் என்னை பார்ப்பாங்க. யாரும் எல்லா கட்சிக்காரங்களும் மதிக்கிற அளவுக்கு என்னுடைய நடைமுறை இருக்கும். ஏராளமான விஷயங்கள், கூலி போராட்டம், ஏராளமான நிலங்களை வந்து பிரித்து ஏராளமாக விவசாய தொழிலாளிகளுக்கு நிலம் கொடுத்துருக்க போராட்டம், இதெல்லாம் நிறைய நான் செஞ்சுருக்கேன். மாவட்டம் பூராவும் வேலை செஞ்சுருக்கேன். கீழ்வேளூர் தாலுக்காவிலையும் விவசாய தொழிலாளர்களுக்கு நிலமெல்லாம் எடுத்து பிரித்து கொடுத்துருக்கோம். ஓட்டிருக்கோம்.
venmani பிரச்சனைலாம் தெரியுமா உங்களுக்கு?
வெண்மணி 68 வெண்மணி போராட்டம்.
ஆ.
அப்போ எல்லாம் சும்மா கட்சியில் சும்மா ஈடுபாடாக வச்சுருந்தேன், பொறுப்புகள் கிடையாது. வெண்மணிக்கு பிறகு தான் கட்சியில் பொறுப்பு.
அற போராட்டம் தெரியும், வலிவலத்திலாம் துவங்கணும். அந்த டிராக்டர் போராட்டம், நிலம் எடுக்கிற போராட்டம், அது தெரியும்.
பக்தவசலம் தெரியுமா? ஜிபி ஜிபி பக்தவசலம் தெரியுமான்னு கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ தெரியும் தெரியும்.
அவரை பத்தி சொல்லுங்க.
பக்தசலம், மீனாட்சி சுந்தரம், பாரதி மோகன்,
அவரை பத்தி சொல்லுங்க. ஜிபியை பத்தி சொல்லுங்க.
ஜிபியை பற்றி சொல்லணுமா?
மாவட்ட பக்தசலம் பெரிய துமுறு பெரிய இருந்தார், ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தார். ஆரம்ப காலத்துலேருந்து கட்சியில் இருந்தார். ரொம்ப சிறப்பாக செயல்பட்டார் அவர். அவரோடு எனக்கு நல்ல பழக்கம். என்னை கூப்பிட்டு பேசுவார் என்கிட்ட நிறையா. அவர் நல்ல நெருக்கமாக பழகின. நானும் நிறைய விஷயங்களை அவர்கிட்ட நானும் தெரிஞ்சுக்கிட்டேன் பக்தசலத்துக்கிட்டே இருந்து. ஒரு பீடி எம்எல்ஏ நின்று தோற்று விட்டார்ல, எம்எல்ஏ நின்னார், ஒரு பீடி நின்னார், நின்று தோற்று விட்டார்.
ஆமாம்.
அதான் தெரியும்.
உங்களுக்கு வருமானம்லாம் எப்படி? கட்சியில முழு டைமா இருந்தீங்கல்ல
அது 3500 ரூபா மாதம் கொடுக்குறாங்க கட்சியிலேருந்து.
முன்னாடி?
இப்பயும் மாதம் மாதம் கொடுப்பாங்க, தர்றாங்க.
இப்போ தராங்களா?
கட்சியிலேருந்து என்ன உதவி செய்யறாங்கன்னு கேட்குறாங்க.
75 வயசு ஆகிட்டுனாக்கா ரிட்டையரு, ஓய்வு கொடுத்துட்றாங்க கட்சியிலேருந்து. பொறுப்புகள் கிடையாது. முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு கூப்பிடுவாங்க. இப்போ மாநாடு அது இது அதிலெல்லாம் கலந்துக்குவேன். இப்போவும் முக்கியமான நிகழ்ச்சிகள்லாம் கூப்பிடுவாங்க, சொன்னாங்க கலந்துக்குவேன். அதுலேயும் ஆரம்ப ஃபுல் டைம் ஒர்க்குக்கு உள்ள வேஜ் பணம் 5000 ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ 3000 ரூபா கொடுக்குறாங்க. உதவித்தொகைன்னு.
உதவித்தொகைன்னு 3000 ரூபா. இதுக்கு முன்னாடி வந்து ஃபுல் டைமாக இருக்கும்போது என்ன வருமானம்? எப்படி குடும்பம்?
வருமானம் ஒன்றுமே அந்த 5000 ரூபா கொடுக்குறதா, வேற எதுவுமே கிடையாது.
5000 தருவாங்க.
அது அவங்க அவங்க வாங்கி அவங்க செலவு, அவங்க பெட்ரோலுக்கும் அதுக்கும் தான், குடும்பத்துக்குன்னு அவங்க எதுவுமே பண்ணிக்கிறது கிடையாது.
அதான் எப்படி குடும்பத்தை ஒரு 3 பொண்ணுங்களை பொறுத்து எப்படி வளர்த்து?
அது சும்மா அந்த உருப்படாதான் 5 பவுன் 6 பவுன் போட்டு கட்டி கொடுத்து அதை ஒன்றும் ஏதாவது பெரும்படியெல்லாம் செஞ்சது கிடையாது, படிக்க வச்சது கிடையாது.
இல்லை இல்லை, அதுக்கு தான் கேட்குறேன். இல்லை எப்படி, ஏன்னா ஃபுல் டைமாக இருக்கிறவங்களோட மற்ற கட்சியில் இருந்தாங்கனாக்கா சம்பாதிப்பாங்க.
ஆமாம், அந்த இதுக்கு கட்சி மூலியமாக சம்பாதிச்சு வீட்டுக்குன்னு ஒன்றும் செஞ்சது கிடையாது.
இப்போ கம்யூனிஸ்ட்.
8 மா நிலம் இருக்குது, அதை வச்சுப்பாங்க.
ம்
பொண்ணுலாம் சும்மா 5 பவுன் 6 பவுன் போட்டு சும்மா சிம்பிளாக செஞ்சு கட்டி கொடுத்தது.
ம்
கட்சி காசை பயன்படுத்திக்கிட்டது இல்லை சொந்த செலவுக்காண்டி. இன்ன வரைக்கும் ஒரு பொருளை வாங்கினது கிடையாது கட்சி சார்பாக.
ம்
ஒரு பிரசிடெண்ட்டாக இருந்தப்போ ஒரு பீரவு ஒரு இதெல்லாம் இருந்துச்சு அப்போ இருந்தப்போ. அதை விட அவங்க கட்சி முடிச்சோன்னே அந்த பொருளை மட்டும் கொண்டு கொடுத்துட்டாங்க. ஒரு பொருளை கூட அவங்க சொந்தமாக பயன்படுத்திக்கிட்டது கிடையாது.
இப்போ இடையில தான் கட்சி காதல், இப்போ இடையில தான்
ம்
அவங்க பிரசிடெண்ட்டாக இருந்தப்போ கொடுத்தாங்களாம் பெரிய பீரவும் ஒரு சேரும். அது இந்த இது முடிஞ்சோடனே கொண்டு போய் பஞ்சாயத்து கொண்டு வச்சுட்டாங்க.
ம்
அந்த சொந்த பயன்படுத்திக்க கூடாது அப்படின்னு
இதெல்லாம் அவங்கள சொல்ல சொல்லுங்க.
அவங்க சொல்ல மாட்டாங்க.
இல்லை.
கட்சி மூலியமா என்ன பயன்படுத்திக்கிட்டீங்க, 3 பொண்ணுகளை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னு கேட்குறாங்க.
கட்சியை.
கட்சியை எப்படி பயன்படுத்திக்கிட்டீங்க, 3 பொண்ணுகளை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, என்ன வருமானம் கட்சி மூலியமா அப்படின்னு கேட்குறாங்க.
கட்சி எனக்கு 2.5 ஏக்கர் நிலம் இருக்குது. எல்லாம் விரும்பி கட்டாயப்படுத்தி கேட்டாங்க. ஒன்றும் வரதட்சணையெல்லாம் ஒன்றும் கொடுக்கல. நகையும் ஒன்றும் ஜாஸ்தி போடலை. சும்மா பேருக்கு இது பண்ணோம்.
பெரிய அளவுக்கு வரதட்சணை நகையெல்லாம் ஒன்றும் போடாமல் இது பண்ணிக்கிட்டேன். வைஸ் சேர்மன் பொறுப்பெல்லாம் இருக்கிறதுனால விரும்பி கேட்டாங்க, கட்டாயப்படுத்தி கேட்டாங்க பொண்ணு.
அதான் MN பொண்ணை கட்டிக்கிட்டா போதுங்கிற மாதிரி அவ்வளோதான்.
அப்படி தான் கொடுத்தேன். நான் ஒன்றும் நகையெல்லாம் போடலை, நகை போடாமல் கட்டி கொடுத்த பாட்டு. ஒரு பையன் இருக்கான், அவன் மலேசியாவில் இருக்கான்.
அந்த பையனாலேயும் ஒன்றும் யூஸ் இல்லை. பையன் போய் 20 வருஷம் ஆகுது. வீட்டு அவங்க குடும்பம் பொண்டாட்டி பிள்ளைக்கும் செய்யலை, இங்கேயும் யாருக்கும் செய்யலை. கான்ட்ராக்டே இல்லாமல் இருக்கு.
ஐயோ.
பேரன் ஒருத்தன் இருக்கான், அவனும் அடிபட்டு அவனை கஷ்டப்பட்டு வீட்டில் உள்ள நிலத்தையெல்லாம் விற்று அவனை கவர்ந்து பண்ணி இருக்கான். கட்சியில் பீரோ ஒரு கொடுத்தாங்களே, நீங்கள் திருப்பி கொடுத்துட்டீங்களே,
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் சொல்லணும். கட்சி பொருளை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் பிடிக்காது பார்த்தீங்களா?
அதெல்லாம்
அந்த மாதிரி எதுவுமே பிடிக்காது அவங்கள.
எனக்குன்னு நான் கட்சியை பயன்படுத்திக்கிட்டது இல்லை.
அதான் அந்த பீரோ தான் அவங்களே சொல்லிட்டாங்க உடஞ்சி.
நீங்க வேற ஏதாவது சொல்றதா சொல்லுங்க உங்களை பத்தி.
ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் போஸ்ட்டு கட்சியில் நிற்கணும் கட்டாயப்படுத்தி, நான் முடியாதுன்னு சொன்னேன், கட்டாயப்படுத்தி நிற்க சொன்னாங்க. நான் ஓட்டு கேட்க மாட்டேன்னு, நீங்கள் கேட்க வேண்டாம் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு கட்டாயப்படுத்தி நிப்பாட்டினாங்க. அண்ணன் போஸ்ட்டு நான் ஓட்டு கேட்கல, அண்ணன் போஸ்ட்டு இது பண்ணேன். இப்போ ஏராளமாக தொகுப்போடெல்லாம் கட்டி கொடுத்துருக்கேன் ஆதி திராவிடர்களுக்கு. பட்டாவே இல்லாமல் இருந்தவங்களெல்லாம் பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன். பட்டா வாங்கி கொடுத்து தொகுப்போடெல்லாம் கட்டி கொடுத்துருக்கேன். ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும்பொழுது நிறைய இந்த ஊரில் நிறைய குளம், குடி தண்ணி கிடையாது. எல்லா குளங்களையும் வெட்டி ரொம்ப சிறப்பாக 5 வருஷம் பொது வாழ்க்கையை எனக்குன்னு பயன்படுத்திக்கிட்டதில்லை, மற்ற ஜனங்களுக்காக உழைச்சிருக்கேன், அவ்வளோதான். பொதுவாக ஒரு மரியாதை இருக்குது, அவ்வளோதான்.
ஆனால் ஒருத்தர் தப்பாக சொல்ல மாட்டாங்க.
ஒரு எல்டியை கூட கட்டாயப்படுத்தி தான் அனுப்பாட்டணும், முடியாதுன்ட்டார். சண்டை எனக்கும் அவருக்கும், நீங்கள் நின்றே ஆகணும், பிடிவாதப்படுத்தி நிப்பாட்டினேன். அவங்க ரொம்ப கட்டாயப்படுத்தி நிப்பாட்டினேன் அவரை, முடியவே முடியாதுன்ட்டார். அதில் எனக்கும் அவருக்கும் கூட கொஞ்சம் வருத்தம், என்ன பிடிவாதமாக முடியாதுங்கிறாரேன்னு. அப்புறம் சண்டை போட்டு இதை நிப்பாட்ட சொன்னேன்.
வேற ஏதாவது சொல்றதா சொல்லுங்க.
அதுமாதிரி கட்சியில் ஏராள ஊழியர்களை, சிறப்பான ஊழியர்களெல்லாம் கட்சியில் கொண்டாந்துருக்கேன்.
அதான் நிறைய பேரை சேர்ந்துருக்காங்க. அவங்க இன்னமும் அந்த பாசத்தோடு இருப்பாங்க.
இந்த வட்டாரம் பூரா.
என்னை உருவாக்குனாருன்னு பிஎஸ்சி மூலியமாக சேர்த்து விட்டதான்
கிழக்கையெல்லாம் அதுக்கு முன்னே கட்சி கிடையாது. வேளாங்கண்ணிலேருந்து இது தாழந்திருவாசல் வரைக்கும் கடலோர பகுதி நிறைய ஊழியர்களை உருவாக்கியிருக்கேன்.
நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை
விழுந்தாம்பாளில் நாட்டாம பூமாலை, பிஆர்புரத்தில் சுப்பிரமணி விஎஸ் பெரிய தலைவர், இப்போ மாநில குழுவில் இருக்கார். நிறைய ஊழியர்களை செல்வாக்கான தலைவர்களாக உருவாக்கினேன். நான் தான் உருவாக்கினேன் எல்லாரையும். கட்சி இல்லாத இடங்கள்லாம் கட்சி கட்டியிருக்கேன் புதுசாக நிறைய ஊழியர்களை உருவாக்கி எல்லா பகுதியும்
இங்கே அங்கே போய்
இந்த ஏரியாவிலையும் கட்சி இல்லாத இடமே இல்லாத அளவுக்கு கட்சியை வளர்த்துருக்கேன். நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 20 ஊராட்சி மன்ற தலைவரை ஜெயிக்க வச்சுருக்கேன் கட்சி சார்பு. என்னால் தான் அவங்களாம் ஜெயித்தாங்க, இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு கட்சி வளர்ந்துருக்கேன். அப்படி நல்லா பாட்டு.
கட்சியில் இருக்கும் போதும் என்ன செலவுக்கு காசு கொடுப்பாங்க, அது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, சாப்பாடெல்லாம் எங்கேருந்து சாப்பிடுவீங்க, கட்சி போகும்போதெல்லாம் எப்படி சாப்பிடுவீங்க?
ஆமாம், கட்சி பணி
கட்சியில இருக்கும் போது அந்த காசை எப்படி யூஸ் பண்ணிப்பீங்கன்னு கேக்குறாங்க.
எதுவும்
கட்சியில்
கட்சியில இருக்கும்போது உதவி செஞ்சாங்கல்ல, அந்த காசை என்ன யூஸ் பண்ணீங்க?
இப்போ செய்கிறாங்க.
இந்த கூட்டத்துக்குலாம் போவீங்கல்ல?
ஆமாம் ஆமாம், அதான் செலவு தான், கட்சி செலவு தான்.
அதான்
அதுதான் எதுவும் இப்போ கொடுக்குறேன்.
அடிக்கடி கூட்டத்துக்கெல்லாம் போகிறோம்ல,
எவ்வளோ கொடுத்தாங்க?
கூட்டம் கிளை கூட்டமெல்லாம் நடத்துகிறோம்ல, ஊர் ஊராக போய் செலவு தான். கட்சி வண்டி பெட்ரோல் செலவு தான் வண்டிக்கு.
இப்பயும் அந்த 3000 பெட்ரோலுக்கு அந்த மேலே
அவன் கொடுக்குற காசு பெட்ரோல் செலவுக்கே சரியாக போயிடும். இருக்கிற நிலத்தை வச்சுக்கிட்டு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, அதான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த நிலத்தை விற்காமல் வச்ச பரம்பரை சொத்து, நான் வாங்கலை. ஏற்கனவே எங்கள் அப்பா பாட்டம் பரம்பரை சொத்து, அதை விற்க விற்க எல்லாம் வச்சுருக்கேன். நான் ஒன்றும் சொத்து வாங்கலை. நான் இருந்த பொறுப்புகளுக்கு நிறைய சம்பாதிக்கலாம். சம்பாதிக்கிற பொறுப்பு தான் கட்சி கொடுத்துச்சு, நான் சம்பாதிக்கலை, வேண்டாம். வைஸ் சேர்மனாக இருக்கும் பொழுது பிடிஓ ரோடு, வீடு கட்டி கொடுக்கறது, பாலம் கட்டுறது, இப்படி ஏராள வேலைகளை போட்டு ஒரு 50,000 ரூபா பணத்தையும் கொடுத்து இந்த வேலையை நீங்கள் செய்யுங்க, சிமெண்ட்டு கிமெண்ட்டெல்லாம் சொல்லி விட்றேன், இந்த வேலையை நீங்கள் செய்யுங்க, உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீ கட்சியில் ஒன்றும் சம்பாதிக்கலை, அதனால் இந்த வேலையை செய்யுங்க, வேறு வகையில் நாங்கள் உதவி செய்ய முடியாது, இதை செய்யுங்க செய்யுங்க, யார் பேர்லேயாச்சும் போட்டுக்கிட்டு செய்யுங்க, உங்கள் புள்ள பேரில் போட்டு செய்யுங்க அப்படின்னு சிரித்தேன். ஏன் சிரிக்கிறீங்கன்னாரு. நான் சம்பாதிக்கணும்னு நினச்சேன்னா கட்சியில் இருக்க மாட்டேன். கட்சியை விட்டு வெளியே போனேன்னா எனக்கு நிறைய உதவி பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது, கான்ட்ராக்ட் எடுத்து கொடுக்குறதுலாம் ஆள் இருக்குது. கட்சியில் இருந்துக்கிட்டு அதெல்லாம் செய்ய மாட்டேன், கான்ட்ராக்ட் எடுக்க மாட்டேன், அந்த வேலை எனக்கு வேண்டாங்கன்னாரு. பேசுகிறது நல்லா இருக்குது, பின்னாடி கஷ்டப்படுவீங்கன்னு தெரியும், தெரிஞ்சு தான் கட்சியில் இருக்கேன். கஷ்டம் வரும்னு தெரியும், ஜெயிலு வரும்னு தெரியும், தெரிஞ்சு தான் கட்சியில் இருக்கேன். சம்பாதிக்க மாட்டேன், வேண்டாம் அப்படி வேண்டாம். பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன், 50,000 ரூபாய்.
அது எப்போ நடந்தது?
78லேருந்து 85 வரைக்கும் 5 வருஷம் வைஸ் சேர்மன். அவர் பிடிஓ கோபம் வந்து பேசுகிறது நல்லா தான் இருக்குது, பின்னாடி கஷ்டப்படுங்கன்னாரு. தெரிஞ்சு தான் இருக்கேன்னு, நீங்கள் தர மாட்டீங்க போங்கன்ட்டார். கடுப்பாயிட்டார்
இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
பிடிஓ, நீங்கள் தர மாட்டீங்க போங்க அப்படின்ட்டார்.
இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இப்ப அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க.
நான் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன், நான் வருத்தப்படலை.
நாங்க தான் வருத்தப்படுறோம்.
எங்க வாழ்க்கையெல்லாம் வீணா
அது அதனால சம்பாதிக்கலையேங்கிற வருத்தம்லாம் எனக்கு கிடையாது.
நீங்க வருத்தப்பட மாட்டீங்க. இல்ல, நீங்க வருத்தப்பட மாட்டீங்க.
நல்லா
வீட்டுல உள்ளவங்க என்ன நினைக்கிறாங்க?
கிட்ட வந்து சொல்லு.
வீட்டில் உள்ளவங்க என்ன வைக்கிறாங்கன்னு கேட்குறாங்க.
வீட்டில் எல்லாம் எனக்கு உதவியாக இருப்பாங்க, ஒன்றும் அதனால் ஒன்றும் பிரச்சனை எங்கள் வீட்டுக்காரவங்கெல்லாம் ரொம்ப உதவியாக இருப்பாங்க கட்சிக்கு.
நாம இன்னுமே என்னத்த சொல்றது, நம்ம மனசுல இருக்கிறது.
பாசமாக
ஊழியர்கள் வந்தால் சாப்பாடு போடுறது, தலைவர்கள் வந்தால் சாப்பாடு போடுறது, அதெல்லாம் நல்லா செய்வாங்க.
அதான் செய்வாங்க.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒன்றும் வித்தியாசமாக பார்க்க, ஜாதி இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ எஸ்சி ஜனங்க தான் ஜாஸ்தி. எஸ்சி தலைவர்லாம் வருவாங்க. வீட்டில் சாப்பாடுலாம் சாப்பிடுங்க. ஒன்றும் வித்தியாசம், எங்கள் வீட்லேயும் வித்தியாசம் பார்க்க மாட்டாங்க. நானும் ஜாதி கீதியெல்லாம் பார்க்க மாட்டேன். அந்த பிரச்சனையே இருக்காது.
இப்போ உள்ள கம்யூனிஸ்டில் உள்ளவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு சொல்லுங்க.
இப்ப கட்சியில இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு கேக்குறாங்க.
ஏன் இப்போ கட்சியில் இருக்கிறவங்களுக்கா? இப்போ இருக்கிற ஊழியர்கள்லாம் கட்சியை வளர்க்கறதுக்கு நல்லா வேலை செய்ய சொல்லிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் பழைய காலம் மாரி இப்போ முடியாது. இது தயார் பண்ணி இப்போவும் தயார் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். போட்டு கட்சியில் ஊழியர்களை நல்லா வேலை செய்ய சொல்லி ஜனங்களுக்கு உதவி பண்ண சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓரளவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா அப்படி ஜனங்களுடைய பிரச்சனைக்காக போராடுறது கம்யூனிஸ்ட் கட்சி தானே போராடுது. நிலத்துக்காக, கூலிக்காக, ஜாதிக்கு கோயில் பிரவேசம், விழுந்தாமாடி கோயிலில் உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. சாமி கும்பிட்றதுக்கு எட்டி நிற்கணும். அது பெரிய போராட்டம். கலெக்டர் வந்து சொன்னார், இது அந்த ஜனங்களே உள்ளே வர மாட்டாங்க போல இருக்க, பயந்துக்கிட்டு அப்படின்னு. நான் அழைச்சிட்டு வர்றேன், போலீஸ் பாதுகாப்பு கொடுங்க, நான் அழைச்சிட்டு வரேன்னா ஜனங்களை, எஸ்சி ஜனங்களை கோயிலுக்குள்ளே அழைச்சிட்டு போய் இப்போ தான் உள்ளே போய் சாமி கும்பிட்றாங்க. விழுந்தாமாடில் கோயிலுக்குள்ளே உள்ளே விட மாட்டாங்க.
அது எத்தனை வருஷம் நடந்துச்சு?
அதெல்லாம் வருஷமெல்லாம் ஞாபகம் இல்லை எனக்கு.
90ல்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்.
ஆமாம், 90 தான் அவங்க அங்கே வந்து
சமீபத்தில் தான்
90ங்க அங்கேயே இருந்தாங்களா அவங்க.
எஸ்சி ஜனங்களை உள்ளே விட மாட்டாங்க, கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்க. அது பெரிய போராட்டம்.
அவங்க எம்எல்லாம் அவங்க குடியிருந்தாங்க ஊரில்.
போய் 2-3 நாள் அங்கேயே இருந்து எஸ்சி ஜனங்களை தயார் பண்ணி கோயிலுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறதுக்கு அப்படி அழைச்சிட்டு போனோம். போலீஸ் பாதுகாப்போடு கலெக்டர் வந்தார். ஓட்டு ஓட்டு. இப்போ ஒரு உபயமே கொடுக்குறாங்க எஸ்சி ஜனங்களுக்கு, ஒரு நாள் உபயம் கொடுக்குறாங்க.
எல்லாமே வந்து உங்களால முடிஞ்சதுதான்.
ம் ம் ம்
எல்லாம் நீங்க பண்ணதான்.
கட்சி சார்பா
எல்லாம் நீங்க பண்ண கட்சி சார்பா எல்லாம் நீங்க உங்க தலைமையில.
இவங்க தலைமையில
ம்.
ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. எங்க அம்மா சின்ன பிள்ளைய கையில வச்சுட்டு காட்டுக்குள்ள இருக்குமா, இந்த ஊருக்குள்ள யாரும் பேச மாட்டாங்களாம் இவங்க ஜெயில இருக்கிறப்ப பயந்துகிட்டு.
எதுக்காக போனாங்களா?
போராட்டம் தான்.
அது எதுக்கோ ஒரு பிரச்சனை முன்னாடி.